Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மார்ச் மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பெயர்ச்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்கும் சரி நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் மார்ச் மாசம் 12 ராசிக்கும் என்னென்ன யோகம், அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இதை ஒரு பொது பலன் எடுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு எதுவும் திசை புத்தி மாறுதான் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த மாசத்துல விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினா ஒரே விசேஷம்தான், மாசி மகம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். அதாவது மார்ச் மாசம் 12ஆம் தேதி வருதுங்க ஆங்கில தேதிக்கு. இந்த மாசி மாசம் எல்லா ஊர்லயும் பாருங்க, அது கிராமமா இருந்தாலும் சரி டவுனா இருந்தாலும் சரி, இந்த மாசி மாசத்தை விடாம பிடிப்பாங்க. இறந்தவங்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டாடலாம். குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு பண்ணுவாங்க. நிறைய திருவிழா எல்லா ஊர்லயும் இந்த மாசி மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா முகூர்த்தம் நல்லா சூப்பர் முகூர்த்தம் வருது. எல்லாமே இது வளர்பிறை முகூர்த்தம் மட்டும் நான் சொல்றேன். மாசி மாசம் 2ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி சுப முகூர்த்தம் வருது, 12ஆம் தேதி சுப முகூர்த்தம் வருது. இந்த மார்ச் மாசத்துல நல்ல ஒரு திருமண யோகம் நிறைய இருக்கு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி எடுத்து பாருங்க, எப்போதுமே சரி இவங்க நல்லா குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க தெரியுங்களா? ரிஷபனாவே குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய குணம் அதிகமா இருக்கும் ரிஷபராசியை பொறுத்தவரை. ஏன்னா இவங்க எப்போதுமே ஒரு ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க, ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். இந்த ராசியுடைய பொதுவான கேரக்டர். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான். அப்ப குடும்பத்து மேல ஃபேமிலி மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க, ஒரு தன்மையான குணம் இருக்கும். இதுதான் ரிஷபத்தை பொறுத்தவரை.
ஒரு நாகரிகமான குணமும் ஒரு தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் எல்லாமே இந்த ரிஷபராசிக்கிட்ட உண்டு. குடும்பத்து மேல ஃபர்ஸ்டா அக்கறை எடுத்துப்பாங்க. ரொம்ப கற்பனையில உள்ளவங்க இவங்க தான். ஒண்ணும் இல்லை, இவங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டீங்கன்னா அந்த வேலையை கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கற்பனை பண்ணி அந்த வேலையில இறங்கணுங்கிற சிந்தனை அதிகமா இந்த ரிஷபராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். கற்பனைவாதின்னு சொல்றாங்கல்ல, இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கலை, கற்பனை, இசை இதுல ரொம்ப நாட்டம் இருக்கும். உணவு பிரியரா இருப்பாங்க. இப்படி சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும், அப்படி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் ரிஷபத்தை பொறுத்தவரை இருக்கும். ஏன்னா இவங்க உணவு பிரியர். நிறைய பேர் பாருங்க, இந்த ஹோட்டல் பிசினஸா இருக்கட்டும், உணவு பிசினஸா இருக்கட்டும், இல்ல அழகு சாதன பொருட்கள் பிசினஸா இருக்கட்டும், இல்ல இந்த பியூட்டி பார்லர் வச்சுக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டா இருக்கட்டும், எல்லா வேலையும் பாருங்க அந்த வேலையை விரும்பி செய்வாங்க. இது இவங்க கலைத்துறை மட்டும் எடுத்துக்கூடாது, நிறைய துறையில இருக்காங்க, அந்த வேலையை விரும்பி செய்வாங்க. இதுதான் ரிஷபம். நல்லா உழைக்கக்கூடிய குணம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறோம். நம்ம தொடர்ந்து நம்ம எல்லா நம்முடைய சேனல்ல பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம், தமிழ் மாதம், கிரக பயிற்சி, எல்லா பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் எப்படிப்பட்ட ஒரு பலனா கொடுக்க போறார், இதற்கான பதிவு தான் இது. இது தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. இந்த மாசத்தை நான் மார்ச் மாசம் பத்தி பேசுறேன்னா ஏதாச்சும் உங்களுக்கு திசை புத்தி ஏதாச்சும் ஒரு கிரகம் மாறுதான்னு மட்டும் பாத்துக்கோங்க. மெயினா என்ன சொல்லுவேன்னா திசை புத்தி மாறுதா மட்டும் பாத்துங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசா புத்தி இருக்கும். இப்ப ரிஷபராசினா நீங்க எல்லாருமே ஒரே நட்சத்திரத்துல பிறந்திருக்க மாட்டீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகத்துடைய திசா புத்தி நடக்கும். அந்த திசா புத்தி நல்ல இடத்துல உங்க லக்னத்துல இருந்து அது நல்லா அந்த கிரகம் நல்லா இருக்கான்னு பாருங்க. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம உடம்புல 9 கிரகம் இயங்குது, அவ்வளவுதான். 9 கிரக கோள்கள் ஒளி 9, அது எப்படி சொல்ல போனா ஒளிகள் 9 ஒளிகள் படுது. அதுல எந்த ஒளிகள் நல்ல ஒளிகளோ அது நல்ல விஷயத்த கொடுக்கும். எந்த ஒளிகள் பலவீனமோ அது பலவீனத்தை கொடுக்கும். அந்த ஒளியை தான் நம்ம கிரகங்கிறோம். நம்முடைய 9 கிரகம் நம்ம உடம்புல இயங்குது, நவ கிரகங்கள். அது ஒரு ஒரு விஷயம் நல்லது கொடுக்கும், ஒரு விஷயம் கெட்டது கொடுக்கும். அதுக்கான திசா புத்தி இப்ப நடக்குதான்னு பாத்துக்கோங்க. இப்ப நல்ல கிரகத்துடைய திசை நடந்தா நான் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு எல்லாமே மேட்ச் ஆகி வரும். கெட்டது வந்தாலும் அதுக்கான விஷயமும் நடக்கும். அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பத்தி தான் சொல்ல முடியும். அதெல்லாம் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலையும் ஏன் கொடுக்குறோன்னா இதுதான் காரணம். ஏன்னா ரிஷபராசிக்கு எல்லாரும் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு மேட்ச் ஆகி வருதுங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா வருது, அதனாலதான் நான் உங்கள்ட்ட நான் கான்டாக்ட் பண்ணேன் அப்படிங்கிற எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால சொல்றேன். ஃபர்ஸ்ட் உங்க சுயஜாதத்தை கம்பேர் பண்ணுங்க. அடுத்துதான் நெக்ஸ்ட் இந்த கோச்சார பலன். 100க்கு 20% தாங்க அந்த கோச்சாரம் வேலை செய்யும். உங்க விதிஜாதகம் தாங்க ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். இப்ப பார்ப்போம், அதுல கிரகத்துடைய அமைப்பு எங்கெங்க எந்தெந்த கிரகம் சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க, கரெக்டா மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி கரெக்டா மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 11ஆம் பாவத்துக்கு லாபத்துக்கு போயிடுவார்.
அடுத்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதிக்கு அப்புறம், அதை நான் சொல்றது மார்ச் 23க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்துக்கு வந்து நீசமாயிருவார். நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்களுடைய ராசி அதிபதி எப்போதுமே 11ஆம் இடத்துல இருப்பது நல்லதா கெட்டதா? நல்லது மட்டும்தான். எப்படி சொல்லணும்? நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய ஜாதகத்துல 11ஆம் இடத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. ஏதாச்சும் நல்லது நல்ல காரியம் நடக்கணும், அந்த 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும். ஏதாச்சும் ஒரு ஆசை நிறைவேறணும்னா அந்த 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அப்ப அந்த இடத்துல போய் இந்த சுக்கிர பகவான் இருந்தா நல்லதா கெட்டதா? நல்லதானே சொல்ல முடியும், கெட்டதை சொல்ல முடியாதுல்ல. கெட்டது கிடையாது. அது யாருக்காச்சும் ஜாதகத்துல தசாபதி சரியில்லாட்டி தான் கெட்ட பலன் நடக்கும். அப்ப அந்த கோச்சார கிரகங்கள் 9 கிரகங்கள் உங்க உடம்புல நல்ல ஒளியை கொடுப்பேன்னு நான் சொல்லுது. ஆனா விதி ஜாதகம் அதை ஏத்துக்கக்கூடிய தன்மை இருக்குதா? நீங்க பிறந்த நேரத்தை பிறந்த தேதியில இந்த கிரகத்துடைய அதை ஏத்துக்கக்கூடிய தன்மை உங்க ஜாதகத்துல இருக்குதா? அதனாலதான் நான் ஜாதகத்தை பார்த்துக்க சொல்றேன். ஏன்னா இப்ப உள்ள இந்த அமைப்புல பாருங்க, சுக்கிரன் ராகு ஒரு மனிதனை பிரம்மாண்டப்படுத்தி காட்டும். உங்க இப்ப என்ன உங்க மனசுல ஓடும் தெரியுமா? அளவுக்கு அதிகமா ஆசை தூண்டும் மைண்டுக்குள்ள, வேற ஒண்ணும் கிடையாது. சுக்கிரன் ராகு சேர்ந்தாவே ஆசை அதிகரிக்கும். இப்ப நீங்க 2 மாசத்துக்கு முன்னாடி உள்ள ஆசை வேற, இப்ப திங்க் பண்ணக்கூடிய ஆசை வேற. ரொம்ப கற்பனை உங்க மனசுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும். இந்த ராகுங்கிறது உங்களை பெருசா நம்ம ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்குள்ள உங்களை கொண்டு போய் பெரிய அளவுல யோசிக்க வைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் ஓடும். அது இல்லாம இந்த புதனும் சேருதா, புத்தி கிரகமும் சேருது. அப்ப நீங்க புத்தியை வச்சு நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்கு வருவீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. புத்தி கிரகம் 2ஆம் வீட்டதையும் 5ஆம் வீட்டதையும் இணையும் போது புத்தி கூர்மை பயங்கரமா இருக்கும். அப்ப அதனால நிறைய நல்ல பலன் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப கெட்ட பலன் நம்ம ரிஷபத்துக்கு இனிமே சொல்லக்கூடாது. ஏன்னா சொல்லக்கூடிய நேரம் கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தை விட்டு தாண்டிட்டீங்க. இருந்தாலும் அந்த சுக்கிரன் இப்ப வக்கரமாக கூடாதுல்ல. ஏன்னா இப்ப வக்கரமா இருக்கிறாரு, அதான் இங்க ஒரு பிரச்சனையே. சுக்கிர பகவான் வக்ரம். வக்ரன் நமக்கு எல்லா பலனையும் கொடுக்குற மாதிரி நல்லதா கொடுத்துட்டு அதை எடுத்துக்கிறது. இப்ப ஏதாச்சும் ஒரு உங்களை ஆசையை காட்டி ஒரு விஷயத்தை கூட்டி போவாங்கல்ல, கூட்டி போயிட்டு இன்னைக்கு அந்த வேலை இல்லைங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் வக்ரம். இப்ப இது மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆசையை காட்டி ஏமாற்றத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. யாரு நான் இப்ப சொன்னேன் பாத்தீங்களா, யார் ஜாதகத்துல தசாபதி சரியில்லைன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அவங்களுக்கு பண பிரச்சனை பொருளாதார பிரச்சனை ரொம்ப இருந்திருக்கும். வருமானம் காசு பணம் கையில தங்கவே தங்காது, சேமிப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். குழந்தைகளுக்கு நிறைய செலவுகள் வரும். என்ன வரும்? நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய ஏதாச்சும் ஒரு இடத்துல பூமியில சொத்துல பூர்வீக சொத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும் இந்த நேரத்துல. இல்ல வேலை உத்தியோகத்துல ஏதாச்சும் நான் மாத்தலாம் போறேன், எனக்கு வேலை உத்தியோகம் சரியில்லை, எனக்கு பாக்குற வேலையில எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் நல்லா இருக்கேன், ஆனா நான் ரொம்ப இந்த ஒரு மாசம் 2 மாசமா ரொம்ப திட்டு வாங்கிட்டே இருக்கேன், எனக்கு மேல் அதிகாரி எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு வருது. நான் எதிர்பார்த்த காசு பணம் எங்கேயாச்சும் கொடுத்து வச்சிருந்தேன், அந்த பணம் எனக்கு கிடைக்க மாட்டேங்கிற அந்த ஒரு ஒரு தடுமாற்றத்துக்கு போயிருப்பீங்க. ரெட்ட குணம் மனசுல ஓடும். இதை பண்ணுவோமா, பண்ண வேணாமா, இப்படி போனா நல்லா இருக்குமா, அப்படி போனா நல்லாமா இருக்குமா, இதுல போனா நல்லா இருக்குமா, அதுல போனா நல்லா இருக்குமான்னு சொல்லி பயங்கரமா என்ன ஒண்ணு சுக்கிரன் உச்சமா இருந்தா, ஏன்னா ஆசை கிரகம் தானே, அதை என்ன பண்ண அதிகம் உண்டு பண்ணி விட்டுருவங்களே. இதுல போனா சம்பாதிக்கலாமா, அதுல போனா சம்பாதிக்கலாம், அப்படிதான் உங்க மைண்ட் தாட்டு ஓடுது தவிர வேற எந்த சிந்தனையும் இப்ப ஓடாது உங்களுக்கு. ஏதோ நம்ம பெருசா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். இப்ப ஜாதக தசாபதி நல்லா தான் நல்லா இருக்கு. ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில ஒரு தடை இருந்திருக்கும் கண்டிப்பா. கேட்டு பாத்துக்கோங்க. திருமண வாழ்க்கை வரன் அமைஞ்சு அமையாம தாமதமாகிறது, இல்ல நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு விரிசலை பாக்குறது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை பாக்குறது, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை பாக்குறது, ஏதாச்சும் ஒரு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை பிரச்சனை, இடம் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, கணவனை ஒற்றுமையில, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை பார்த்துருப்பீங்க. ஆனா இனிமேல் நீங்க பார்க்க கூடாது. ஏன்னா அதுக்கான நேரங்கள் இப்ப இனிமே இல்லை. நல்ல ஒரு அமைப்பா நீங்க பார்க்கணும். ஏன்னா குரு வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியில இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தினால நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நேரம் வருது. அதனால சொல்றோம் நம்ம. அப்ப நல்ல டைம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் தான் சுக்கிர பகவான் போறாரு, உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்ப ஜாதகத்துல சனி நல்லா இருந்தாதான் உங்க வாழ்க்கையை முடிவு பண்ண முடியும். இது வந்து சனி பகவான் ஜாதகத்துல யாருக்கெல்லாம் ரிஷபராசியில சனி பகவான் நல்லா இருக்கா அவங்க எல்லாத்துக்குமே டாப்ல இருப்பாங்க. யார் ஜாதக சனி பகவான் சரியில்லையோ நான் சொன்ன மாதிரி எல்லா பாதிப்பையும் சந்திச்சவங்க ரிஷபராசிக்கராக இருப்பாங்க. இப்ப வேலை கிடைக்காதவங்களுக்கு நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா? ஜாதக சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். 10ல சூரியன் சனி பலம் நல்லா பாத்துக்கணும். 10ஆம் பாதம் திக்பலங்க சூரியன். இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனோ, வேலை மாற்றமோ, இல்ல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலமோ, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்ப நடக்க போகுது. யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்ப ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. இப்ப ஏதாச்சும் ஒரு வழக்கு இருக்குன்னு வச்சுக்கல, எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டுமே, அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் சாதகம் வேணாம். ஏன்னா 11ல இருந்தா அந்த வழக்கு சார்ந்த பிரச்சனை, நான் ஃபர்ஸ்டே இதை சொல்லியிருக்கணும், வழக்கு சார்ந்த பிரச்சனை உங்க பக்கம் தீர்ப்பாகும். ஒண்ணு அரசாங்க அரசியலோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏதாச்சும் ஒரு பணத்தை கொடுத்தீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்கும். எப்படி அந்த பணம் இப்ப கிடைக்கும்? பெருங்கொண்ட பணமோ, இல்ல வேலை உத்தியோகமோ, வேலை உத்தியோகம் மாற்றமோ, இல்ல வெளிநாட்டுலயோ, இல்ல வெளியூர்லயோ, இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்போ நிறைய பேருக்கு வரும் பாருங்க. இதுதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி, அதனால சொல்றேன். அப்ப வேலை உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த லாபத்தை பார்க்கலாம்.
அதே மாதிரி பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் இனிமே பிரச்சனை இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. அப்ப திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். படிப்பு கல்வியில நல்லா இன்க்ரீஸ் ஆகும். செவ்வாயில ரெண்டுல செவ்வாய் பகவான் தான் பயங்கரமா பேசுவீங்க. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கூட. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கம் ஒரு முடிவுக்கு வரும். இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இப்ப தொழில் ஸ்டார்ட் பண்ணா நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க தைரியமா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து சொல்றேன், அது படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல அரசியல்வாதியா இருக்கட்டும், ரிஷபராசிக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு பதவி வரப்போகுதுன்னு நான் எடுத்து சொல்லுவேன். ஏன்னா சூரியன் ராகு இணைய போகுது. அப்ப இணைஞ்சிட்டாவே அரசியல்வாதிக்கு நிறைய விஷயம், நிறைய பேருக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றம் நடக்கலாம். அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் கிடக்கலாம். தொழில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க பார்த்துக்கலாம். மெயினா கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, போலீஸ் சார்ந்த துறை, அடுத்து யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றம். பெண்களுக்கு எந்த காரியம்னாலும் உங்களுக்கு வெற்றியா வரும். அப்ப ரிஷபத்துக்கு இந்த மார்ச் மாசம் மட்டும் நம்ம கெட்ட பலனை சொல்ல வேண்டாம், நிறைய நல்ல பலனை நம்ம எடுத்துக்கலாம். நீங்க ஜாதகத்தை மட்டும் தசாபதியை மட்டும் பார்த்துட்டு கரெக்டா மேட்ச் பண்ணி போங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் வரிசையில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் யாருன்னு உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க. குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல, வீடு, இடம், பூமி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பீங்க. படிப்புகளை நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவியை பார்ப்பீங்க. தொழில லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதி இப்ப வருது பாத்துக்கோங்க. ஏதோ ஒரு பட்டமோ பதவியோ லாபமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் நல்லா டைமிங் பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. அரசியல், அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அப்ப டைமிங் பக்கவா இருக்கு. படிப்பு கல்வியா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பவுமே கற்பனை திறன் அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை பண்ணுவீங்க, கலையை ரொம்ப ரசிப்பீங்க. இனிமே பாருங்க, குடும்பம், இன்கம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி, தொழில் லாபங்கள், உத்தியோக லாபங்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க டைம் சூப்பரா இருக்கும். நீங்க பாருங்க, குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இப்ப உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். மெயினா காக்கி யூனிஃபார்ம் போட்டு பாக்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அது மாதிரி பாருங்க தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் ரிஷப ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.